Marabu TV, let's enjoy the traditional.
உலகெங்கும் நிறைந்து மரபோடு வாழும் மரபு டிவி நேயர்களுக்கு வணக்கம். உடற்பயிற்சி இல்லாமல் வாழ முடியுமா அப்படின்ற கேள்வி நம்ம எப்பயுமே எல்லார் மனசுலையுமே இருந்துட்டு இருக்க கேள்வி தான். ஏன்னா இப்போ இருக்க காலை பரபரப்பான வேலைகள், இதற்கு இடையில நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யறதுக்கு நமக்கு நேரம் இருக்கிறது இல்லை. அதனால உடற்பயிற்சி செய்ய முடியாதனால நமக்கு நோய்கள் வருது அப்படின்னு நம்ம அந்த குற்ற உணர்வுலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். உடற்பயிற்சி செய்ய முடியுமா முடியாதாங்கிறதுலாம் ஒரு பக்கம், அதை செஞ்சுதான் ஆகணுமா, செய்யாமல் நம்ம வாழ்ந்தா வாழ முடியாதா, அது என்ன ஆகும் அப்படிங்கிறதுனால அது ஒரு பெரிய கேள்வி நம்மகிட்ட இருக்குது. இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல வாழ்க்கை முறை அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம வாழ்க்கை முறையில் முதல்ல வந்து வீட்டில் இருந்தவங்க எல்லா வேலைகளையும் வீட்டில் வேலைகள் செஞ்சாங்க. இப்போ இருக்க நம்ம எல்லாமே இயந்திரங்களை ஆப்ரேட் பண்ணுறோம். இதை இப்போ நம்ம செஞ்சுட்ருக்கோம். ஆனால் முன்னாடி வந்து எல்லாமே வேலைகளாக செஞ்சோம். இதற்கான விளக்கங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அம்மிக்கல், ஆட்டுக்கல் அதில் அரைச்சிட்டு இருந்தோம், துணி துவைச்சிட்டு இருந்தோம், பார்த்து ஜாமான் விளக்கிட்டு இருந்தோம், அடுத்து வந்து துணி துவைக்க எல்லாமே நம்ம செஞ்சுட்டு இருந்தது தான். சமையல்லேருந்து எல்லாமே இதில் எல்லாமே இதில் பாதிக்கு மேலே அதிகப்படியாகவே எல்லாமே இயந்திரங்கள் வந்துருச்சு. அதனால அந்த மிஷின்ஸ் நம்ம உபயோகப்படுத்துறது மட்டும் தான் இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஃப்ரிட்ஜில் வந்ததுனால நிறைய ஒரே நேரத்தில் சமைச்சு வைக்கிறது நான் அதெல்லாம் நம்ம நிறைய செஞ்சிட்டோம். அதனால வந்து வீட்டு வேலைகள் நிறைய கணிசமாக குறைச்சிட்டோம். இதே மாதிரி ஆஃபீஸ் லைனில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அப்படிங்கிறது கொஞ்சமாக தான் இருந்துச்சு. முக்கியமாக தொழில்கள் தான் இருந்துச்சு. தொழில்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது மர வேலைகள் செய்கிறது, அப்புறம் இயற்கை விவசாயங்கள் செய்கிறது, உணவுப் பொருட்கள் தயார் பண்ணுறது, அதற்கான உணவகங்கள் அதை வந்து அவங்களே சமைக்கிறது, அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆடை நெய்கிறது, ஆடை தைக்கிறது, இது மாதிரி எல்லாமே இருந்துச்சு. இதே மாதிரி நகைகள் செய்கிறது, அந்த மாதிரி கலைப்பொருட்கள் செய்கிறது எல்லாமே வந்து உடல் உழைப்பு சம்மந்தப்பட்டதாகவும் நம்மளே தயார் பண்ணுற விஷயங்களாகவும் இருந்துச்சு. இதை தாண்டிய விஷயங்கள் கொஞ்சமாக தான் இருந்திருக்கும். அப்போ வந்துட்டு நம்ம பணக்காரர்களுக்கு மட்டும் சில பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நமக்கு எல்லா மட்டத்துலையுமே நம்ம வந்து உழைப்பை வந்து நம்ம மிகவும் குறைச்சிட்டோம். அதாவது ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு பயணப்படுறது வரைக்கும் அத்தனையுமே நம்ம எந்திரங்கள் தான் உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இப்போ எல்லாத்தையுமே நம்ம இயந்திரங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறதுனால இப்போ வந்து நம்ம உடல் உழைப்பை மிகவும் குறைச்சிட்டோம். இது வந்து ஒரு மறுக்க முடியாத உண்மை. இந்த உடல் உழைப்பு குறையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உணவுகள் சாப்பிட்றது உடல் உழைப்புக்காகவும் உடல் தேவைக்காகவும் தான். அப்போ வந்து பசி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சக்தி செலவானதுக்கு அப்புறம் தான் பசி எடுக்கும். அப்போ வந்து சக்தியை செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இந்த விஷயம் நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயம் நமக்கு நிறைய தெரிஞ்ச விஷயமாவே இருக்கும். இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உடல் உழைப்பு இல்லாத காரணத்தால தான் உடற்பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயமே உள்ளுக்கு வருது. இப்போ உடற்பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உடலை ஆட்டுறது, அசைக்கிறது, எந்தெந்த உடல் பாகங்களை நம்ம வந்து உபயோகப்படுத்தாமல் இருக்கோமோ அந்த பாகங்களை அசைக்கிறது தான் உடற்பயிற்சி.
உடலுக்கு வேலை கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வேலை கொடுக்காத எந்த ஒரு பொருளும், உபயோகிக்காத எந்த ஒரு பொருளும், வீட்டில் வச்சிருக்க நம்ம ஒரு மிஷின்களே பார்த்தீங்கன்னா நிறைய மிஷின்கள் வந்து நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்க வரைக்கும் நல்லாயிருக்கும். அது உபயோகப்படுத்தாமல் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக அது பழுதுபடும். அதனால வந்து உபயோகப்படுத்தாமல் நம்ம வச்சிருக்கும் போது அந்த பொருள் நமக்கு வந்து உபயோகமற்றதாகவும் அது திருப்பி உபயோகப்படுத்த முடியாத பொருளாகவும் போயிடும். இது நமக்கு நிறைய இடத்துல நிறைய பொருட்களை நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் நம்ம உடலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து உடற்பயிற்சியோ அதாவது உடல் உழைப்புகளோ செய்யாமல் இருக்கிறதுனால இந்த உடற்பயிற்சிகளை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இதில் சில உடற்பயிற்சிகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தோம். முன்னாடி வந்து செல்ஃபோனுக்காக ஒன்றும், அடுத்து வந்து இன்னும் ரெண்டு மூணு பயிற்சிகள் வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கை கால் மூட்டுகள் அசைக்கும் பயிற்சிக்கு, தலை அசைக்கும் பயிற்சி, கழுத்து சுற்றுற பயிற்சி, இதெல்லாம் நிறைய பார்த்துருப்போம். இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு நம்ம வந்து அந்த அசைக்காத உடல் பாகங்களை அசைக்கிறதுனால தான் அந்த இது நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிலேஷன் கிடைச்சி அதிகமாக வளைவுத்தன்மையும் நெகிழ்வுத்தன்மையும் இருக்கும். இளமைக்கும் முதுமைக்கும் ஒரே வித்தியாசம்தான். ஒன்று வந்து எந்த அளவுக்கு நெகிழ்வுத்தன்மையோட வளையிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இளமையாக இருக்கோம்னு அர்த்தம். எந்த அளவுக்கு நம்ம வந்து முதிர்வடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறது வந்து நம்ம எலும்புகளும் தசைகளும் உடலும் வளைய முடியல அப்படின்னா நம்ம வந்து வயசாகிட்டு இருக்கு அப்படின்றது அர்த்தம். இது ஒன்று தான் இதில் பெரிய வித்தியாசம். இதை வச்சு நம்ம பெரிய அளவில் பார்த்துக்கலாம் உடலை பொறுத்த வரைக்கும். இதை நம்ம சரி பண்ணுறதுக்காக தான் உடற்பயிற்சி செய்கிறோம். இப்போ வந்து உடற்பயிற்சி அவசியமா இல்லையா நம்ம யோசிச்சோம்னா உடற்பயிற்சி உடல் உழைப்பு உள்ளவங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனால் உடற்பயிற்சி உடல் உழைப்பு இல்லாதவர்களுக்கு அவசியம் தேவை. அப்படிங்கிறனால மிகப்பெரிய உடற்பயிற்சி ட்ரெட்மில் அது மாதிரிலாம் வச்சுட்டு பெரிய ஜிம்முக்கு போய் அப்படிலாம் உடற்பயிற்சி பண்ணணும் அவசியம் இல்லை. ஆனால் கை கால் அசைக்கிறது, ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி தோப்புக்காரணம் போடுறது, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்கிறது ரொம்ப நல்லது. எந்தெந்த அளவுக்கு மூட்டு பயிற்சி, தோப்புக்கரணம் இந்த மாதிரி சில பயிற்சிகளையாவது செய்கிறது ரொம்ப உடலுக்கு நல்லது. நல்லதுன்றதை விட அவசிய தேவை, அது வந்து ஒரு அத்தியாவசியமான விஷயம். அப்படிங்கிறனால அவசியம் அத்தியாவசியமான உடற்பயிற்சிகளை மட்டுமாவது தொடர்ந்து செய்வோம். அந்த அளவுக்கு கூட நம்ம நேரம் இல்லாமல் எதை நம்ம சாதிக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த கருத்தோட மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வேலு. மரபில் மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.
இயற்கை மற்றும் மரபு சார்ந்த பொருட்கள் உங்கள் உள்ளம் குளிர இல்லம் தேடி வர அடையுங்கள் அமுத சுரபி. உலகம் முழுவதும் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும்.